உலகம் எங்கும் வாழும் என் கோடி தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் அபிமான thiraioorpaarvai. ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்ன படம் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், காந்தி கண்ணாடி. உண்மையிலேயே எங்க வீட்டுக்குள்ள பாலா வந்துட்டு படம் நடிச்சிருக்கான். சாரி சாரி சாரி, நம்ம வீட்டுக்குள்ள பாலா படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தை பத்தி பேசலன்னா வேற என்ன வேலை நமக்கு இருக்கு? காந்தி கண்ணாடி K P Y பாலாவும் நமிதா கிருஷ்ணமூர்த்தியும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பல மக்கள் பார்த்துட்டு பாராட்டாதவங்களே இல்ல.
ரொம்ப எமோஷனல், அழுதுட்டோம். நான் பாப்பா எல்லாருமே அழுதுட்டோம்.
ஒரே ஒரு சேலஞ்ச் மட்டும் பண்றேன் ஆடியன்ஸுக்கு, நீங்க இந்த படத்தை பார்த்துட்டு அழாமாங்க, அதான் சேலஞ்சு.
நிறைய பேர் இந்த படத்தை ரிவ்யூ பண்ணும்போது பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் இருக்கு. நான் கமெண்ட் செக்ஷன்ல கூட போய் பார்த்தேங்க, எல்லா இடத்துலயுமே சிறந்த கமெண்ட்ஸ், நீ வாழ்க நீ வளர்க அப்படின்னு தான் சொல்றாங்க தவிர ஒருத்தர் கூட அப்பா கூட மறந்து திட்டி நான் பார்க்கல.
தொடர்ந்து சிரிக்க வச்சாங்க. அப்புறம் கடைசியில வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை யோசிக்க வச்சாங்க.
எண்டுல அழ வேற வச்சுட்டான். Bala, we love you.
Love பண்ண மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்க, அது அது மட்டும் வந்து லவ்னாலே கஷ்டம் தானே சார்.
எனக்கு எப்படி ஒரு மைனா ஒரு ஃபர்ஸ்ட் படம் எனக்கு ஒரு பெரிய வெற்றி அடைந்ததோ அதை தாண்டி ஒரு வெற்றி அடையணும்னு நான் பெரிய நம்புறேன்.
நமக்கும் பிள்ளைங்க இருந்திருந்தா இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல.
பாலாவுக்கு இத்தனை ஃபேன்ஸா?
நீ சொன்ன தமிழ்நாடே கேக்குதுப்பா.
இவ்வளவு பெரிய வளர்ச்சியா?
ஆமாவா இல்லையா? பாத்தியா?
ஒரு சிறந்த மனிதன் தான் நான் பாலாவை பார்த்தேன். ஆனா சிறந்த நடிகை அப்படிங்கறத இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். அவருக்குள்ள இவ்வளவு திறமைகள் இருக்கா அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்து கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுப்பீங்க. மக்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பல வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு குடும்ப படம் நான் பார்க்கல.
எம்ஜிஆருக்கு பிறகு இப்படி ஒரு படத்தை இப்பதான் நான் பாக்குறேன்னு ஒரு பெரியவர் சொன்னது மேற்செலுத்து போச்சு.
இப்பதான் லைஃப்ல பாத்துக்கிறேன். எம்ஜிஆர் சிவாஜி காலத்துக்கு பிறகு சார்.
சில பேருக்கு மட்டும்தான் எல்லாமே சரியா நடக்கும், அது பாலாவுக்கு தான் நடந்திருக்கு. கதையா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், காட்சி பதிவுகளா இருக்கட்டும், வசனங்களா இருக்கட்டும், பிரம்மாண்டம்.
காலம் பூரா பொண்டாட்டி சமைச்சதை சாப்பிட்டுட்டு ஒரு வார்த்தை
பொண்டாட்டி சமையலை வந்துட்டு நீங்க வந்துட்டு புகழ்ந்து சொல்லலைன்னா எதுக்கு கல்யாணம் பண்றீங்கிற மாதிரி கேட்கிற கேள்விகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்ல முடியலன்னா என்ன மயத்துக்குடா கல்யாணம் பண்றீங்க?
குடும்பங்கள் அனைத்தும் சேர்ந்து கொண்டாடும் ஒரு மாபெரும் வெற்றி படம் இது. இந்த படத்தை நிச்சயமா நம்ம நிறைய பேசியாகணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறிப்பா பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. மருத்துவம், thiraivimarsanam, நாட்டு நடப்புகள், அரசியல் பின்னணி, குக்கிங் மற்றும் ஆன்மீகம் என்று அனைத்தையுமே நம்ம சம்சுதீன் மீடியாவில் பார்க்கலாம். தனித்தனி பிளேலிஸ்ட்ல தயவு செஞ்சு நீங்க எல்லா பிளேலிஸ்டையும் போய் பார்க்கணும். எங்களை நிச்சயமாக மென்மேலும் வளர வாழ்த்தணுங்கிறதை கேட்டுக்கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலா, நீ நடிகனாக சாதிக்கிறதெல்லாம் இருக்கட்டும்,
நைன்டி நைன் பர்சன்ட் பாலா அண்ணாவை கூப்பிடுங்க. நீங்க இதோ உங்க பாலா அண்ணா.
ஒரு நல்ல மனிதனாக பல வருஷத்துக்கு முன்னாடி நீ சாதிச்சிட்ட.
நான் கூப்பிட்டேன், ஒருத்தவங்க உடம்பு முடியலன்னு கூப்பிட்டேன். என் குழந்தை வந்து இப்ப நிக்கிறான்.
உண்மையிலேயே அண்ணன் சீமான் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லுவார்,
உலகத்தில் உயர்ந்த மனிதன் யார் அப்படிங்கிற கேள்விக்கு எவன் கீழே விழுந்து கிடக்குறானோ
எது சிறந்தது அப்படிங்கும்போது கீழே விழுந்தவனை தூக்கி விடுறது தான் சொல்லுவார் இல்லையா?
அவனை தூக்கி விட எவன் குனிகிறானோ அவன் தான் உலகத்திலே உயர்ந்த மனிதங்கிற.
அதற்கு நல்ல சிறந்த எடுத்துக்காட்டு நீங்க தான். உண்மையிலேயே பாலா, உங்களை நான் வந்துட்டு முன்னாடி சில படம் நடிச்சிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி நீங்க K P Y வந்தது, அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு அதே விஜய் டிவியில தொடர்ந்து உழைச்சது, நிறைய கவுண்டர்லாம் போட்டது, நீங்க அப்ப இருந்த உருவம், நீங்க எல்லாரையும் கலாய்ச்சது, உங்களை கலாய்ச்சது, இது எல்லாத்தையும் கடந்து அதை அடுத்து இப்போ உங்களை நான் பார்க்கும்போது ரொம்ப பூரிப்பா இருக்கு பாலா. உண்மையிலேயே பெருமையா இருக்கு. எங்க வீட்டுக்குள்ள ஒருத்த வந்து சாதிச்சிட்டாங்கிற ஒரு பெருமை எங்களுக்கு இருக்கு. உண்மையிலேயே சொல்றேன், யார் யாருக்கெல்லாமோ சான்சஸ் கொடுக்குறீங்க, யார் யாரெல்லாமோ முன்னாடி வராங்க, தயவு செஞ்சு இவருக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. பல பேர் இந்த உலகத்துல வந்து சாதிக்கிறாங்க, போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, போறாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் தாங்க பையில இருக்கிற அத்தனையும் கொடுத்துட்டு ஏழையாவே இறக்குறாங்க.
ஒரு மனுஷன் உதவுறான், அவனை வந்து பாராட்டுங்க. ஏன் ஒரு பத்து பேர் கூப்பிடுவாங்க, kpybala நீ தான் ஹெல்ப் பண்றல, அதான் ஒரு கோடி வச்சுக்கோ.
ஆனா விஜய் சேதுபதி கூட பாலாவை பத்தி சொல்லும் போது எல்லாத்தையும் கொடுத்துறாத, உனக்குன்னு ஏதாவது வச்சுக்க, இருந்தா தான் இந்த உலகம் மதிக்குங்கிற பட்சத்துல உனக்கு ஏதாவது இருக்கணும் இல்லையா? அவர் அழகா எடுத்து சொன்னார். ஆனா அதை கூட அவர் கேட்க போறது கிடையாது. இந்த படத்துல நடிச்சதுக்கு பணம் வரும் இல்லையா, அதை வச்சு கூட வீடு தான் கட்டியிருக்காரு. சோ இப்படி எல்லாத்தையுமே எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனசு.
எதுவுமே வாங்காம அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி இவன் பாக்கெட்ல நான் திணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தேன்.
காந்தி கண்ணாடின்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்க. அதாவது இந்த படத்துல காந்தி கண்ணாடிங்கிறத யாரை மையப்படுத்தி அப்படின்னா, கண்ணாடி அணிஞ்சு ஒரு மனிதர் வரார், அவர் பேர் தான் காந்தி. யார் அப்படின்னா நம்ம பாலாஜி சக்திவேல். இவரை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Because காதல் படம் பார்த்திருக்கீங்களா? அந்த படத்துடைய டைரக்டர் தான். அந்த படத்துலயே நம்மளை அள வச்சுட்டாரு. இந்த படத்துல இவர் கடைசியில இறந்து நம்மளை அள வச்சிருவாரு, அதுதான் உண்மை. இவருடைய தொகுப்புகள் தான் சிறந்த தொகுப்பு. இவர் டைரக்டரா கலக்கிட்டாரு, இங்க வந்து ஆக்டரா பின்னி பெடல் எடுத்துக்கிட்டாரு. உண்மையிலேயே அவர் சொன்ன டைலாக்ஸ் எல்லாம் எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படம் வந்துட்டு ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபேமிலி மூவி. சும்மா பாலாவை பாராட்டணுங்கிறதுக்காக அவசியம் இல்லைங்க. இந்த படம் காந்தி கண்ணாடி வந்துட்டு கதையை விட்டு ஒரு கணம் கூட வெளியே போகல, ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பாராட்டும் போது இந்த படத்துல நடிச்ச நடிகை நமிதா கிருஷ்ணமூர்த்தி வந்துட்டு கண்டிப்பா பாராட்டியாகணும்.
இந்த படத்துக்காக நாங்கள் ஐம்பது ஹீரோயின்ஸை அப்ரோச் பண்ணோம்.
ஐம்பது ஹீரோயின்ஸை வந்துட்டு போய் கேட்டிருக்காங்க, நீங்க படம் நடிக்கிறீங்களா பாலா கூடங்கும் போது அவங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தடுத்துட்டாங்களா.
எனக்கு இது இந்த ஐம்பது ரிஜெக்ஷன்ஸும் எனக்கு ஐம்பது பிளெஸ்ஸிங்ஸ் தான்.
நமிதா கிருஷ்ணமூர்த்தி முன் வந்து இந்த படத்தை நடிச்சது மட்டும் இல்லாம
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு.
ஸ்டேஜ்ல சொல்றாங்க, அதற்கு நான் பெருமைப்படுறேன். அந்த ஐம்பது பேர் விலகுனது கூட எனக்கு பிளஸிங் தாங்கிற மாதிரி சொல்லும் போது உண்மையிலே அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு தான். சீரியஸ்லி ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, எனக்கு பாலாவை பத்தியும் நமிதாவை பத்தி பேசும்போது இந்த படத்துல ரெண்டு கதாபாத்திரத்தை வந்து கண்டிப்பா பேசியாகணும். அர்ச்சனா மேடம், அர்ச்சனா மேடம் பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கே தெரியும், பாலு மகேந்திரா அவர்களுடைய கண்டுபிடிப்புன்னு சொல்லலாம். சிறந்த ஒரு நடிகை. இதற்கு முன்னாடி தேசிய விருது கூட வாங்கியிருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. சிறந்த நடிகைங்கிறத விட இந்த படத்துல ஸ்பெசிபிக்கா அவங்களுடைய அந்த ரியாக்ஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கு.
என்னதாங்க பட கதை அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது ஒரு இறுக்கமான ஒரு காதல். பொதுவாக ஐம்பது அறுபது வயசு ஆனதுக்கு பிறகும் கூட அந்த காதல் இணக்கம் இருக்கு பாத்தீங்களா, அது இருபது இருபத்தஞ்சு வயசுல வரக்கூடிய காதலை விட ரொம்ப ஸ்ட்ராங்கானது. சத்தியமா எல்லாம் தெரிஞ்சது. நீங்க பழைய படங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, சில காதல் காட்சிகள் இந்த மாதிரி எல்லாம் வந்து போயிருக்கலாம். ஆனா இந்த படத்துல கதாநாயகி கதாநாயகி யாருங்கிற அளவுக்கு ஆகி போச்சுன்னா பாருங்களேன். இப்ப பாலா வராரு, அதே மாதிரி நமிதா வராங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கதாநாயகி கதாநாயகனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கொண்டுட்டு வந்துட்டாங்க பாலாஜி சக்திவேலு அர்ச்சனா மேடம். இவங்க ரெண்டு பேருடைய அந்த கதை வந்துட்டு வேற லெவல் ஃபண்டாஸ்டிக்ங்க. கண்டிப்பா சொல்றேன், தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்கும் போதே எந்திரிச்சு கை தட்டலாம், அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சிருக்காங்க. Seriously I'm very happy. இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க.
வெள்ளி முடி மீச உன் கூட தான் பேச.
நிறைய கதையில அந்த இடத்துல சொல்ல முடியாது, ஏன்னா எங்க வீட்டுக்குள்ள படம் நடிச்சிருக்கான். அஸ்கு புஸ்கு உங்களுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லணுமா? நீங்க நேர்ல போய் படத்தை பாருங்க, பிரம்மாண்டமா பண்ணியிருக்கான் பாலா. அதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தினுடைய மைய கருத்து என்னன்னா
நமக்கும் பிள்ளைங்க இருந்திருந்தா இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல.
அறுபதாவது கல்யாணம் தான். ஆக்சுவலி கல்யாணம்னா என்ன? ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி உற்றார் உறவினர்களோடு நண்பர்களோடு எல்லாரும் சேர்ந்து இருந்து தாலி கட்டி அந்த அர்ச்சனை போட்டு அந்த வாழ்த்துற அந்த அழகு இருக்கு பாத்தீங்களா, அது சூப்பருங்க. சத்தியமா எதற்காக கல்யாணத்துல வந்துட்டு போட்டோ எடுக்கிறோம், வீடியோ பிடிக்கிறோம், எவ்வளவு செலவு இருந்தாலும் அதற்கு நம்ம வந்துட்டு மணி ஸ்பெண்ட் பண்றோம் இல்லையா? எதுக்கு? பல வருஷம் கழிச்சியும் அந்த வீடியோவை பார்த்து ரசிக்கிறதுக்கு, சிரிக்கிறதுக்கு. ஓ, அன்னைக்கு நம்ம அப்படி நினைச்சோம் இல்லையா, நம்ம அன்னைக்கு அப்படி மேக்கப் போட்டிருந்தோம் இல்லையா, அன்னைக்கு இவங்க தானே நம்மளை வந்து முதல் முதலா கட்டி அடிச்சு முத்தம் கொடுத்தாங்க, இவங்க கிஃப்ட் கொடுத்தாங்க, இவங்க வந்தாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு மெமரிஸ் அப்படிதானே? ஆனா ஓடி போய் கல்யாணம் பண்ணக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் அமையாது. ஏதோ ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்ல கோவில்ல போய் தாலி கட்டிப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அவங்களுக்கு ரொம்ப ஏக்கம் இருக்கும் மனசுக்குள்ள, ஆஹா நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் இப்ப அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். அப்படி ஏக்கம் இருந்தாலும் கூட அதற்கு பிறகு வந்துட்டு ஒரு ரிசப்ஷன் வச்சுப்பாங்க, ஏதாவது ஒண்ணு நடக்கும். பட் இது எதுவுமே நடக்காம கடந்து போகும்போது ஒரு ஐம்பது அறுபது வயசுல வந்துட்டு, இப்ப ஆணுக்கு ஐம்பது அறுபது வயசு ஆச்சுன்னா
பிரபா, தயிர் சாதம் பிரமாதமா இருக்கு.
சஷ்டியத்தை பூர்த்தி எல்லாம் செய்வாங்க இல்லையா? அதாவது அறுபதாவது கல்யாணம் எல்லாம் செய்யும் போது அப்படி வந்துட்டு யார் பண்ணுவாங்க அப்படின்னா பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு குழந்தைங்க பண்ணி வைக்கிறது. ஆனா இந்த தம்பதியர்களுக்கு குழந்தையே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கும். அற்புதமான திரைக்கதையை கொடுத்திருக்காரு டைரக்டர் அண்ட் எழுத்தாளர் மிஸ்டர் ஷெரீப் அவர்கள். உண்மையிலே அவருக்கு ஒரு சிறந்த பாராட்டுகளும் கூட. சோ அந்த அறுபதாவது கல்யாணத்தை வந்து பார்க்கும்போது அதுக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் கம்பெனியை தான் பாலா நடத்துறாரு. சோ அந்த கம்பெனியில நமிதாலாம் ஒர்க் பண்றாங்க. சோ இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள வந்துட்டு பிரிதல் சேருதல் இதெல்லாம் நடக்குதுன்னு வைங்களேன். இருந்தாலும் கூட இந்த பாலாஜி முருகதாஸ் வந்து என்ன பண்றாருன்னா பொண்டாட்டி எங்க பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டே இருப்பாரு, எப்பவும் இளமைங்கிற மாதிரி கொஞ்சிக்கிட்டே இருப்பாரு.
யோ, என்னையா சும்மா கனமா கனமா சாவர வயசுல என்ன அளவு அசிங்கமா?
அதான் நீ இருக்கல, அதான் நீ இருக்கல. உண்மையிலே அந்த பேரண்ட்ஸுக்கு ரொம்ப வருஷம் ஆகி குழந்தை பெக்கலன்னா ஊர் உலகம் என்னமோ சொல்லிட்டு போதுங்கிறத கூட கடந்து போயிடலாம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருக்கும்போது நமக்கு ஒரு குழந்தைங்க இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். அதுவும் அறுபதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறது கூட நமக்கு யாரும் இல்லையே, நமக்கு ஒரு குழந்தை இல்லையேங்கிற அந்த தவிப்பு. சோ தன்னுடைய மனைவியோடைய தவிப்பை அறிஞ்சு இவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தான் இந்த கதையினுடைய ஓட்டம். சோ இந்த கதை கடைசியில போய் எங்க நிக்குது அப்படின்னா கதாநாயகன் செத்துறாரு. யார் பாலாவா அப்படின்னு கேக்குறீங்களா? பாலாஜி சக்தி வேலை தான் சொன்னேன். அவர் தாங்க இங்க கதாநாயகனே. கதாநாயகியை உண்மையான ஃபர்ஸ்ட் லீடிங் ரோலே வந்துட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் இருக்குது. பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனாவையும் இந்த கதையிலிருந்து மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு சின்ன ஏரியாவில தான் வந்துட்டு பாலாவும் வந்துட்டு கதாநாயகி நமிதாவும் போவாங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து கூட. ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்காங்க. அதற்காக பாலா ஒன்றும் சலிச்சவர் இல்லை. நகைச்சுவைனா நகைச்சுவை பண்றாரு, டான்ஸ்னா பொழந்து கட்டுறாரு. அவர் ஆடுற அந்த பிபி பிபி டும் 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 அந்த மாலை இருக்க மாட்டேங்கிற அந்த சீனு. இந்த படத்துடைய ஒரு முக்கிய அம்சம் என்ன தெரியுமா? எல்லாரும் அவங்க வேலையை அழகா பார்த்திருக்காங்க. கதாநாயகன் கதாநாயகி அவங்கவுங்க வேலையை அழகா பார்த்திருக்காங்க. டைரக்டர் ஷெரீஃபா இருக்கட்டும், மியூசிக் விவேக் மெர்வினாக இருக்கட்டும், எடிட்டர் சிவநந்தீஸ்வரனாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்ச அண்ணன் டைரக்டர் பாலாஜி சக்திவேல் வந்துட்டு படத்தை ரொம்ப அழகா கொண்டுட்டு போய் நல்லா அழ வச்சிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும், அர்ச்சனாவுக்கும் பாலாஜி சக்திவேலுக்கும் இந்த படத்துல சிறந்த கதாபாத்திரத்துக்கான விருது நிச்சயம். ஆனா நிச்சயமா நாங்க எதிர்பார்க்கறது இவ ரெண்டு பேருக்கும் தேசிய விருது எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக வந்துட்டு அரசு செவி மடுக்கணும், இவர்களுக்கு தேசிய விருது கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பாலா உண்மையிலேயே நீ வேற லெவலுப்பா, என்னமா நடிக்கிறப்பா. உண்மையிலேயே சில பேர் காமெடி பண்ணா நல்லா இருக்கும், எமோஷனலா பேசினா நல்லா இருக்கும். சில பேர் காமெடி பண்ணிட்டு எமோஷனல் பண்ணா நல்லா இருக்காது. அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் சேஞ்ச் ஆகும்போது உனக்கு இது செட் ஆகல அப்படின்னு கடந்து போயிடும். அப்படிலாம் இல்ல, பூந்து விளையாடி இருக்காரு. அது மட்டும் இல்ல, இசை இங்க பூந்து விளையாடி இருக்கு. சிறந்த இசைன்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். எங்க பாலாவுக்கு நல்ல இசையை கொடுத்திருக்கீங்க. அவருக்குனே ஒரு சிறந்த கதை எழுதி கொடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே பாலாவை பாராட்டுவதற்காக மட்டும் நாங்க இங்க வரல, இந்த படத்தை போற்றுவதற்காக வரோம். உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் கேட்டிருக்கேங்க, நீங்க எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பிரச்சனை இல்லை, தயவு செஞ்சு பாலா படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. ஏன்னா இதுல வரக்கூடிய காசை கூட அவன் பையில வைக்க போறது இல்லைங்க.
வந்து வீடு கட்டி கொடுக்க போறீங்க மக்களுக்கு.
ஆமாங்க, ஒரு அட்வான்ஸ் வந்துச்சுங்க. அது அப்படியே வீடு கட்டி கொடுத்தேன்.
ஆ ஓகே.
ஞாபகமாக இருக்கட்டும், முதல் படம்.
பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்களுக்கு கொடுக்க போறான், இல்லைன்னா தெருவுல கஷ்டப்படுற ஏழைப்பாளைகளுக்கு கொடுக்க போறான், இல்ல அவர் புதுசா கட்டிக்கிட்டு இருக்கிற மருத்துவமனைக்கு கொடுக்க போறான். எல்லாமே மக்கள் சேவைக்காக தாங்க. இந்த மக்கள் நாயகனை, இந்த மக்கள் சூப்பர் ஸ்டாரை நீங்க உயர்த்தி மேல வைக்கணும். தயவு செஞ்சு உடைச்சிடாதீங்க. ஏழைப்பாளைகளுக்கெல்லாம் உதவக்கூடிய ஒரு மனிதன் கீழே இறங்கி போனாங்கிற வரலாறு ரொம்ப அவமானம். நம்ம காமராசரை அவருடைய ஜாதிக்காரங்களே அவருடைய தொகுதியிலே தோக்கடிச்சாங்க. அந்த பாவத்திற்கு தான் இன்னைக்கெல்லாம் நம்ம வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல. அந்த மாதிரி எத்தனையோ எத்தனையோ நல்லவர்களை, நல்லக்கண்ணு மாதிரியான ஐயாவை நம்ம விட்டுட்டோம். அதே மாதிரி கக்கன் மாதிரியான சிறந்த ஒரு மந்திரியை நம்ம இழந்துட்டோம். கக்கன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்துட்டு முதலமைச்சராக இருக்காரு. ஓமந்தூர் அரசு மருத்துவமனைக்கு வரும்போது கக்கன் வந்துட்டு அந்த ஆஸ்பத்திரியில பெட் இல்லாம கீழே படுத்திருந்தாராம். இந்த விஷயத்தை கேட்டு எம்ஜிஆர் எதாச்சும் அங்க வந்தவர் உடனே ஓடி போய் கக்கனை பார்த்தாரா. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா நான் அரேஞ்ச் பண்றதுக்கு போது ஒண்ணு வேணான்னு கேட்டவரு உண்மையில அருந்த செருப்போடு நடந்து போன ஒரு மாபெரும் ஒரு மனிதனை இந்த மண் மறந்துட்டுங்கிறது மாபெரும் வெட்க கேடு. நமக்காக உழைச்ச பல தமிழர்களை இழந்தோம். அண்ணன் விஜயகாந்த் அவர்களினுடைய இறப்புக்கு பிறகுதானே அவருடைய சேவையே மக்களுக்கு புரிய வருது. அவர் கூட நடிச்ச சக உறுப்பினர்கள் அனைத்து பேரும் இப்பதான் வந்து புலம்புறாங்களே தவிர அவரை பத்தி தவறாக எழுதும் போதும் பேசும் போதும் கேளிக்கை செய்யும் பொழுதும் ஒருத்தர் வாயை திறக்கலையே. செத்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாலாவை கைவிட்டுடாதீங்க. பாலா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல பையன் இந்த சமூகத்திற்கு நிச்சயம் தேவை. கடவுளே தவம் இருந்தா தான் இப்படி ஒரு தவ புதல்வனை பெத்தெடுக்க முடியும்.
பாலா மாதிரி ஒரு மகன் என்றாவது என்றாவது ஒரு நாள் மானுட சமூகத்தில் பிறப்பான்.
அவர் கண்டிப்பா சினிமா துறையில மட்டும் இல்ல, இன்னும் அவர் எடுத்து வைக்கிற அனைத்து காரியங்களும் வெற்றி அடையணும். இறைவனுடைய மத்தியில நான் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் அவருடைய வளர்ச்சிக்காக பிரார்த்தியுங்கள் என கூறிக்கொண்டு காந்தி கண்ணாடிங்கிற இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக குடும்பத்தோட போய் தியேட்டர்ல பாருங்க. நிச்சயம் மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல ஒரு மூவியா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப பெஸ்டா ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க.
வேற லெவல்ல இருக்கு படம். உண்மையிலே நல்லா இருக்கு. போய் தியேட்டர்ல போய் பாருங்கிறத ரெக்வஸ்டா கேட்டு இன்னைக்கு விடைபெற்றுக் கொள்கிறேன். என்னங்க காந்தி கண்ணாடியை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்களா? இன்னொரு வீடியோ உங்களை வந்து சேர்க்கிறேன். அதுவரை தற்காலிகமாக தங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.